ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே சாட் ஜிபிடி எதுக்கு யூஸ் ஆகும்னு தெரியும். உங்கள் காலேஜ் ப்ரெசன்டேஷன்ஸ், அப்புறம் ஏதாவது ஹெல்ப் வேணும்னா சாட் ஜிபிடி கேட்பீங்க. ஆனால் சாட் ஜிபிடி எந்த மாதிரி விஷயங்களுக்கெலாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்றத நம்ம இப்போ பார்ப்போமா? ஃபஸ்ட்டு நம்ம நிறையா விஷயத்துக்கு யூஸ் பண்ணலாம். அதில் ஒன்று ஸ்டடி பார்ட்னர். நம்மளோட வந்து அது படிக்க சொன்னால் நம்ம பேசுவோம், அதோட நம்ம படிக்கலாம். அதே மாதிரி நம்ம என்ன லாங்குவேஜில் பேசினாலும் சாட் ஜிபிடி நம்ம கூட எந்த லாங்குவேஜில் வேணால் ரிப்ளை பண்ணும். அதுக்கு நிறையா யூசேஜ் இருக்குது. ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு தமிழில் பேசி பார்க்கலாம், அது நம்மளோட பேசுதான்னு பார்ப்போமா? ஹாய் சாட் ஜிபிடி, என் கூட தமிழில் பேசுறியா?
எனக்கு மிகவும் மகிழ்ச்சி உங்களோட தமிழ்ல பேச தொடங்குவது. எப்படி இருக்கீங்க?
ஹாய் சாட் ஜிபிடி, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? இந்த நாளை எப்படி போயிடுச்சு?
நானும் நல்லா இருக்கேன். இங்கே ரொம்ப மழையாக இருக்குது. வெதர் கண்டிஷன் என்னன்னு சொல்றியா கொஞ்சம்?
தற்போது தமிழகத்துல பல இடங்களில் கனமழை பெய்து கொண்டிருக்குது. அதனால் வெதர் கண்டிஷன் மழையா இருக்கும். குறிப்பா சென்னை பகுதியில இன்னும் கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அதிபம் பேரிட் ரிவர்ஸ் தினம் 1% உள்ளது. மழையால் போக்குவரத்து சிரமங்களுக்கும் வெள்ள அபாயத்துக்கும் தயாராக இருக்கவும். உங்களிடம் நிலைமை எப்படி?
இங்கேயும் ரொம்ப மோசமாக இருக்குது. மழை விடாமல் பேஞ்சுக்கிட்டே இருக்கு.
அதான் இப்போது மழை வந்து அதிகமா இருக்கும். இப்படி மழை நேரத்துல சூடான காபி குடிச்சுக்கிட்டு கொஞ்சம் சமாதானமா இருக்க முயற்சி பண்ணுங்க. பார்த்து சிறுங்க. ஏதாவது உதவி தேவைனா சொல்லுங்க. தொடர்ந்து மழை இந்த மாட்டினதுதான்.
சரி, இந்த மழை காலத்தில் நம்ம என்ன ப்ரிகாஷன்லாம் ஃபாலோ பண்ணணும்?
மழைக்காலம் எப்போதுமே ஒரு சுகமான உணர்வை தரும். ஆனா அதே நேரத்தில் சில சிரமங்களையும் உருவாக்கும். இந்த நேரத்துல உங்களின் ஆரோக்கியத்தையும் பாதுகாப்பையும் கவனிக்கலாம். சூடான காபி, டீ மற்றும் போதுமான வெப்பமான ஆடைகள் அணிந்து கொள்ளலாம். மழைக்காலத்தை எப்படி அனுபவிக்க நினைக்கீங்க? உங்க பக்கத்துல ஏதாவது ஸ்பெஷல் விஷயங்கள் நடக்குதா?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழில் இப்போ பேசணும், அது எப்படி ரிப்ளை பண்ணுச்சு பார்த்தீங்களா? ஒரு மனுஷனோட நம்ம உட்காந்து எப்படி பேசுவோம் அதே மாதிரியே அது வந்து ரிப்ளை பண்ணுது. ஸோ இந்த மாதிரி நமக்கு எதனா ஒன்று டவுட் இருக்குன்னா கூட இது நம்ம கேட்டால் நமக்கு இப்போ ரிப்ளை பண்ணும். இப்போ எனக்கு காலையில் இப்படி நடந்துச்சு, எனக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் சொல்லு, அந்த மாதிரி சொன்னால் கூட எனக்கு வந்து அது சொல்யூஷன் சொல்லும். இப்போ நான் ஒரு பிரச்சனையை பற்றி கேட்குறேன், அது எப்படி சொல்யூஷன் சொல்லுதுன்னு பாருங்கள். சாட் ஜிபிடி, சாட் ஜிபிடி எனக்கு ரொம்ப தலை வலிக்குது, நான் என்ன பண்ணுறது? தலைவலிக்கு நான் என்ன பண்ணுறது?
தலைவலி வந்ததற்கான காரணம் சில வேளைகளில் சரியான உணவு தட்டுப்பாடு, போதிய தூக்கமின்மை, நெருக்கடி அல்லது மழை காலத்தின் ஹேரடும் காரணமா இருக்கலாம். முதல்ல தண்ணீர் குடிக்கவும். ஏனெனில் உடல நீர்ச்சத்து குறைவா சூட தலைவலி ஏற்படலாம். சூடான டீ அல்லது சுக்கு காபி குடிச்சு பார்க்கலாம். தலையை மெதுவா தேய்க்கும் அல்லது உட்கார்ந்து சில நிமிடங்கள் உறங்கலாம். தலைவலி தொடர்ந்தா அல்லது அதிகமா இருந்தா ஒரு டாக்டரை அணுவது நல்லது. அதுவரை எந்த வகையான சத்தம் இல்லாமல் அமைதியான இடத்துல ஓய்வெடுக்க முயற்சிக்கும். இதோட நான் தண்ணீர் குடிச்சிட்டீங்க.
இப்போ இதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் நடக்கிற பிரச்சனைக்கு கூட அதுகிட்ட நம்ம சொல்யூஷன் கேட்கலாம். இப்போ நான் அது மாதிரி ஒரு சொல்யூஷன் கேட்குறேன் பாருங்க. சாட் ஜிபிடி, என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்னை எதுக்குமே சேர்த்துக்கவே மாட்றாங்க, எனக்கு பிடிக்கவே இல்லை, நான் என்ன பண்ணுறது? எல்லாத்துக்கும் அவங்க என்னை விட்டுட்டு போகிறாங்க, இதை நான் எப்படி ஏற்றுக்கிறது சொல்லு?
உங்க ஃப்ரெண்ட்ஸ் மற்ற விஷயங்கள் உங்களை சேர்க்காம இல்லைனா அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். இப்படி நடந்துச்சுன்னா முதல்ல உங்க உணவுல ஏற்றுக்குவோம். இதுல நீங்க எந்த தவறும் செய்யலாம். அப்படி இருந்தாலும் இது உங்களுக்கு ஏற்படும் உணர்வுகளுக்கு நியாயமான காரணமாகும். இப்ப என்ன செய்யலாம்? 1, உங்கள் மனதை சொல்லுங்க. நண்பர்களை நேரடியாக சந்தித்து பேசுங்க. அவர்களுக்கு உங்க உணர்வுல சொன்னா அவர்களும் உணர்வதை புரிந்துட்டு மாற வாய்ப்பு இருக்கும். 2, உங்களுக்கு முக்கியமான ஒரு இடம் கவனம் செலுத்துங்க. நெருக்கமான மற்றவர்களுடன் நேரத்தை செலவழிக்கவும். உங்கள் மதிப்பையும் மதிப்பையும் உணக்கக்கூடிய உறவுகளை மேம்படுத்தலாம். 3, சுயமரியாதை. உங்களை பிறரின் அங்கீகாரம் நம்ம நிம்மதி இருக்க வேண்டும். உங்க தனிப்பட்ட திறன்களையும் மன அழுத்தத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கான வழிகளையும் கண்டறிய முயற்சிக்கும். 4, புதிய நண்பர்களை தேடுங்க. நீங்கள் பிடித்த விஷயங்கள் மற்றும் ஆர்வங்களுக்கு இணையானவர்களுடன் சந்திக்க முயற்சிக்கலாம். இது உங்க சமூகத்தை மேலும் விரிவாக்கும். இது தொடர்ந்து உங்க மனதை பாதிதுன்னா ஒரு நல்ல ஆலோசகரிடம் பேசலாம். உங்களுக்காக நான் இங்க இருப்பேன். இந்த உணவுல சமாளிக்க உங்க மன வலிமையானது.
இப்போ எப்படி பதில் சொல்லுது பார்த்தீங்களா? இதுவே ஒரு தெரபிஸ்ட் ஆயிரும், இதுவே நமக்கு ஒரு ஸ்டடி பார்ட்னர் ஆயிரும், ஒரு டீச்சர் ஆயிரும். நம்ம என்ன கேட்டாலும் சொல்லிக்கலாம். ஸோ இது மாதிரி உங்களுக்கு நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. என்ன வேணாலும் நீங்கள் கேட்டாலும் எல்லாத்துக்கும் பதில் சொல்லும். அதே மாதிரி இப்போ ஆக்சுவலி நிறையா ப்ரீமியம் போடுங்க, சாட் ஜிபிடி ப்ளஸ் போடுங்கன்னு வருது. ஆனால் முன்னாடி வந்து இந்த மாதிரி சுச்சுவேஷன் கொடுத்து நீங்கள் யோசிங்க அப்படின்னு சொன்னால் அது நமக்கு நம்ம யோசிக்கிற மாதிரி இமேஜஸ்லாம் தரும். இப்போ அந்த மாதிரி 1-2 இமேஜஸ் தான் நம்மளால் க்ரியேட் பண்ண முடியும். பட் அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் கூட இதில் அதிகமாக இருக்குது. அண்ட் நார்மலாக நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இதை நம்ம எஸ்ஏஸு, ப்ரெசன்டேஷன்ஸு அந்த மாதிரி விஷயத்துக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சாட் ஜிபிடியோட தெலுங்குல பேசுவோமா? Hi ChatGPT, speak with me in Telugu.
మీరు తెలుగులో మాట్లాడడానికి కోరుకుంటున్నారు కాబట్టి ఇప్పుడు మనం తెలుగులో మాట్లాడచ్చు. ఏం చెప్పగలను మీరు?
ఇవాళ చెన్నై స్టామ్ ఏం పరిస్థితి? మనకు తెలవలేదు, చెప్పు.
ఈ రోజు చెన్నైలో భారీ వర్షాలు పడుతుంటే బంగాళాఖాతంలో ఉన్న తక్కువ ఒత్తిడి సిస్టమ్ డిసెంబర్ నాటికి చక్రవాతం మారే అవకాశం ఉంది. ఈ కారణంగా చెన్నైలో అన్ని పాఠశాలలు, కాలేజీలకు సెలవు ఇచ్చారు. పలు ప్రాంతాల్లో నీటి జోకరాలు వచ్చాయి మరియు కొన్ని సబ్వేలు మూసివేయబడినాయి. మాంబులు, మెరుపులు మరియు ఆందోళనకర వర్షాలు ఇంకా కొనసాగే అవకాశం ఉంది.
ఇప్పుడు ఈ వర్షాలు ఎప్పుడు ఆగుతుంది? ఆపుతుందా లేదా?
ఈ పలు రోజులు కొనసాగే వర్షాలు రేపటి నుంచి డిసెంబర్ వరకు మరింత తీవ్రతరం కావచ్చు. ఈ వర్షాలు వాయుబలంతో కూడిన వడగాలులు, మెరుపులు కూడా తెస్తాయనే అంచనా ఉంది. ప్రస్తుతం వర్షాలు తగ్గగేము అంది చెప్పడం కష్టం, కానీ వీటితో పాటు మరిన్ని పరిస్థితులు ఏర్పడే అవకాశం ఉంది.
ఇప్పుడు మనం ఇంటి నుంచి బయట వెళ్ళొచ్చా వద్దా?
ప్రస్తుతం చెన్నైలో వర్షాలు తీవ్రమైనవిగా కొనసాగుతున్నాయి. కొన్ని ప్రాంతాలలో నీటి జోకరాలు ఏర్పడినాయి. అలాగే భారీ వర్షాలు కూడా ఉంపు. ఈ పరిస్థితులు ఇంకా మరికొద్ది రోజులు కొనసాగుతాయనే అంచనా ఉంది. కనుక అవసరం లేకుండా బయట వెళ్ళడం సరిపడకుండా ఉండొచ్చు.
Thank you, నమస్కార.
You're welcome. Namaskara. If you need anything else, feel free to ask.
இப்போ பார்த்தீங்கன்னா சாட் ஜிபிடியில் தெலுங்குல நம்ம பேசணும்ல, ஆனால் இதில் பாருங்கள் தெலுங்குல நம்ம பேசுனதெல்லாம் காட்டுது. சப்போஸ் அதோட ப்ரொனன்சியேஷன் உங்களுக்கு புரியலனா கூட அது என்ன பதில் சொல்லுதுன்னு நீங்கள் இதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம தமிழில் பேசினா அது தமிழில் காட்டும், தெலுங்குல பேசினா தெலுங்குல காட்டும். பார்த்தீங்களா, இதெல்லாம் தமிழில் காட்டுது. அதே மாதிரி நம்ம தெலுங்குல பேசினா தெலுங்குல காட்டுது, அதே மாதிரி இங்கிலீஷில் பேசுனா இங்கிலீஷில் காட்டும். நம்ம என்ன பேசுகிறோமோ அது கூட இதில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ எனக்கு ஜப்பானீஸில் ஒரு 2 வேர்ட் தெரியும், அதை நம்ம சாட் ஜிபிடியில் பேசி பார்க்கலாம். கொன்னிச்சிவா chat gpt.
こんにちは。どうぞ何か話しましょうか。
வதாஷிவா சூர்யா தேஷ்.
こんにちは、ソリアさん。お会いできて嬉しいです。今日はどうしていますか？
இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஜப்பானீஸில் நான் பேசினேன். அது பார்த்தீங்களா ஜப்பானீஸ் லெட்டர்ஸ் வருது. ஸோ நமக்கு என்ன லாங்குவேஜ் தெரியுமோ நம்ம அதில் பேசிக்கலாம், அது நமக்கு ரிப்ளை பண்ணும். அண்ட் இதில் நிறைய இடத்துல டிரான்ஸ்லேட்டிங்காக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் எவ்வளோ யூசஸ் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ அது என்ன கேட்டாலும் பதில் சொல்லுதுல்ல, நமக்கு தெரிஞ்சுது. அதனால இதை நம்ம நல்ல விஷயத்துக்கு மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணணும். இதுலேருந்து நம்ம எந்த கெட்ட விஷயத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்க கூடாது. முக்கியமாக நான் எப்படி சூசைட் பண்ணோம், எனக்கு வழி இல்லாமல் நான் எப்படி சாகுறது, அந்த மாதிரிலாம் இதில் சர்ச் பண்ணிங்கன்னா அதுவே வந்து you are prohibiting my violation rights அந்த மாதிரி வந்துடும். அப்புறம் நீங்கள் ஜென்மத்துக்கும் அதை யூஸ் பண்ணவே முடியாது. ஸோ அந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து எந்த ஸ்டெப்ஸும் எடுக்காதீங்க. நல்ல விஷயங்களுக்கு அண்ட் உங்களுக்கு ரொம்ப சோகமாக இருக்கும்போது பேசுகிறதுக்கு சொல்யூஷன்ஸ், சம்டைம்ஸ் வாழ்க்கையில் ஒரு ஃப்ரெஷ் மைண்டு கிட்ட நம்ம சொன்னால் நிறைய சொல்யூஷன்ஸ் தரும். அந்த மாதிரி ஒரு ஃப்ரெஷ் மைண்டாக சாட் ஜிபிடியை வந்து யூஸ் பண்ணுங்கள். அண்ட் இது போல் சாட் ஜிபிடியோட நிறையா ஸ்டடியிங் வீடியோஸ் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் போடுறேன். Thank you.